எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இந்த செடியை வந்து அடிக்கடி காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து 5வது ட்ரிப்பு இந்த காய் போட்டிருக்குங்க. இவ்வளோ காய் இங்க பாருங்களேன், அது எவ்வளோ கொத்து கொத்தா பிடிச்சிருக்கு பாருங்க.
இது பறிக்கலாமா அப்பமா?
ஃபுல்லா எடுத்துக்கோ, எவ்வளோ இருக்கு பாருங்க. இதுல பாதி வந்து அணிலும் சாப்பிட்ருக்காங்கங்க. நான் வந்து இப்போ சரியா கவனிக்கிறது இல்லை.
சூப்பரா.
இந்த சைடுலாம் பாருங்க எவ்வளோ காய் கிடக்கு பாருங்களேன். உங்களுக்கும் கொஞ்சம் இந்த உரம் கொடுப்போம். இதுக்கு கொடுத்த உரம் தாங்க அந்த மிளகா செடிக்கும் கொடுப்பேன். இந்த காய்கறி கழிவு, எருவு இதெல்லாம் கலந்து வச்சு மோர் ஊற்றி இதெல்லாம் இது பண்ணி வச்சு 10 நாள் கழிச்சு இன்னைக்கு கொடுத்துருக்கேன். இதே தான் மிளகா செடிக்கும் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து காராமணி காய்க்கும் கொடுத்துருக்கேன். இந்த காராமணிக்கு கொடுத்த உரம் தாங்க மிளகா செடிக்கும் கொடுத்துருக்கேன். அது பெரிய வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ARJUN GARDEN.